வணக்கம், இது உங்க Tamil Trends. தவெகவிற்கு தொடரும் நெருக்கடி. காலையிலேயே வெளியான ஷாக்கிங் நியூஸ். விஜய் எடுத்த அதிரடி முடிவு. கரூரில் குறிப்பிட்ட இடத்தில் பரப்புரை செய்ய அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் விஜய் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் நாளைய தினம் கரூர் மற்றும் நாமக்கல்லில் பரப்புரை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக தமிழக வெற்றி கழகம் சார்பில் அனுமதி கூறப்பட்ட நிலையில் குறிப்பிட்ட பகுதிகளில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு பதிலாக வேறு இடம் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது அது தொடர்பான விஜய் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நாளை நாமக்கல் மற்றும் கரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் நாமக்கல்லில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் இடத்திற்கு அனுமதி கிடைத்த நிலையில் கரூரில் பிரச்சாரம் செய்வது என்பதில் சிக்கல் நீடித்து வருகிறது. ஏனென்றால் ஏற்கனவே இரண்டு இடங்களை தவெகவினர் பரிந்துரைத்தனர். ஆனால் அந்த இடங்களில் பரப்புரை செய்ய காவல்துறை அனுமதி மறுத்தது. தற்பொழுது பிரச்சாரத்திற்கு 24 மணி நேரம் தான் இருக்கக்கூடிய இந்த சூழலில் உடனடியாக நீதிமன்றத்தை நாடலாமா, அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க கோரலாமா என்று தவெக நிர்வாகிகளுடன் விஜய் தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரச்சாரத்திற்கு குறைவான நேரமே இருப்பதால் காவல்துறை அனுமதி வழங்க கோரி உடனடியாக உத்தரவிட வேண்டும், நீதிமன்றத்தில் வழக்கு தொடர தவெக முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட முறையான பாதுகாப்பு காவல்துறை சார்பில் வழங்கப்படவில்லை. அது குறித்தும் மனு அளிக்க வந்து திட்டமிட்டிருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக முறையான பாதுகாப்பு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அவசர வழக்காக விசாரிக்க கோரி நீதிமன்றத்தை நாடலாமா என்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார் விஜய் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கரூரில் குறிப்பிட்ட இடத்தில் பரப்புரை செய்ய அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் விஜய் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பரப்புரை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் நாளைய தினம் கரூர் மற்றும் நாமக்கல்லில் பரப்புரை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக தமிழக வெற்றி கழகம் சார்பில் அனுமதி கூறப்பட்ட நிலையில் குறிப்பிட்ட பகுதிகளில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.